வணக்கம். உங்களுக்கு மத்தி மீன் பிடிக்குமா? அப்ப இனிமேல் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுங்க. பெரும்பாலுமான நடுத்தர மக்களில் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையில் கமகமக்க குழம்பு மத்தி மீன் குழம்பு. மற்ற மீன்களோடு ஒப்பிடுகையில் மத்தி மீனில் விலை மிகவும் குறைவுதான். 2000களில் கிலோ 5-10 ரூபாய்க்கு கூட மத்தி மீன் கிடைத்து வந்தது. விலையில் குறைவாக இருந்தாலும் நலனில் நிறைவாகவே மத்தி மீன் கண், இதயம், நீரிழிவு, எலும்பின் வலிமை என உடல் முழுக்க பல நலனை தருகிறது. மத்தி மீன் உங்கள் உணவு பழக்கத்தில் மத்தி மீனை சேர்த்து கொள்வதால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுகிறது. சர்க்கரை நோயா கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் மத்தி மீன் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாகி இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். எலும்புகளின் வலிமையடையும். மத்தி மீன்களில் இருக்கும் கால்சியம் சத்து எலும்புகளின் வளர்ச்சிக்கும் வல்லமைக்கும் நல்லது. இதய பாதிப்பை குறைக்கும். மத்தி மீனில் இருக்கும் விட்டமின் பி, அதாவது உடலில் இருக்கும் ஹார்மோனின் அளவை சமநிலைப்படுத்தி இதய சுவர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கிறது. முன் கழுத்துக்களை நோய். மத்தி மீனில் இருக்கும் அயோடியன் தாது சத்து முன் கழுத்துக்களை நோய் எனப்படும் வாய்ப்புகள் குறையப்படுகிறது. கால்சியம் மாத்திரைகள். மத்தி மீனில் செல்கள் இருந்து தன் கால்சியம் மாத்திரைகளில் தயாரிக்கப்படுகின்றன. இந்த மாத்திரைகள் சாப்பிடுபவர்களுக்கு சருமம் பளிச்சிடும். கண் பார்வை அதிகரிக்கும். மத்தி மீனை உணவில் சேர்த்து கொள்வதால் கண் பார்வை குறைபாடுகள் நீக்கி பார்வை திறன் அதிகரிக்கும். டயட்டில் சேர்த்து கொள்ளுங்கள். விலையில் குறைவாகவும் நலனில் நிறைவாகவும் இருக்கும் மத்தி மீனை உங்கள் டயட்டில் சேர்த்து கொள்வதால் உங்களுக்கு நல்ல உடல் திறனை கிடைக்கப் பெறும். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.